தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், சென்னையின் தற்போதைய சூழல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்மேற்கு வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது காரணமாக வருகிற 24ஆம் தேதி வரை சென்னையில கனமழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. காலை முதலே சென்னையில மேகமூட்டத்துடன் காணப்பட்ட அந்த இந்த நிலை என்பது தற்போது கனமழை என்பது விட்டு விட்டு பெய்கிறது. தீபாவளி பண்டிகையொட்டி சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் யாரும் தற்போது வரை சென்னைக்கு திரும்பாத காரணமாக பெருமளவுல சாலைகளில் பெருமளவு வாகன ஓட்டிகளுடைய எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது. இருந்த போதும் கனமழை என்பது விட்டு விட்டு பெய்து வருகிறது. வரக்கூடிய நாட்களில் மழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒட்டி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏற்பாடுகளுக்காக சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட தலைமையில உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசனைகள் ஈடுபட்டு வருகிறார்கள். தலைமைச் செயலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சர் வருகை தந்து வடகிழக்கு பருவமழை தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆலோசனை கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அவ்வப்போது கனமழை பெய்கிறது. விட்டு விட்டு கனமழை பெய்வதன் காரணமாக வாகன ஓட்டிகளுக்கு எவ்விதமான பாதிப்பும் இல்லை. காரணம் என்றால் குறைந்த அளவு வாகன ஓட்டிகளே சென்னையில் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சென்னைக்கு திரும்பியவுடன் மக்கள் வந்து தீபாவளி பண்டிகைக்கு சென்றவர்கள் திரும்பியவுடன் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய வேண்டுகோளாக உள்ளது.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.